ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்துதி என்று சொன்னால் புகழ்வது, ஒருவரினுடைய மகிமைகளை போற்றி சொல்றது, ஏத்தி சொல்றது, உள்ளது உள்ளபடியே அவரினுடைய மகிமைகளை எல்லாம் வர்ணித்து சொல்றதுங்கிறது தான் ஸ்துதி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஸ்ரீ ஸ்துதி என்று சொன்னால் மகாலட்சுமியான தாயார் நம் பிராட்டியினுடைய மகிமைகளை எல்லாம் சொல்றது. ஸ்துதிகள் பல வகை உண்டு. ஸ்ரீ ஸ்துதி, பூஸ்துதி, கோதா ஸ்துதின்னு இப்படி பல வகையான ஸ்லோகங்கள். அதுல ஸ்ரீ ஸ்துதின்னு மகாலட்சுமி தாயாரினுடைய ஏற்றத்தை சொல்லும்படியான ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோக ரத்னம். இதுல இருபத்தைந்து ஸ்லோகங்கள். முதல் பனிரெண்டு ஸ்லோகங்களும் கடைசி பனிரெண்டு ஸ்லோகங்களும் தாயாரினுடைய மகிமையையும் ஏற்றத்தையும் சொல்லும்படியா இருக்கு. நடுவிலே இந்த பதிமூன்றாவது ஸ்லோகம் முத்தாய்ப்பா ஒரு ஹாரத்துக்கு, ரத்தன ஹாரத்துக்கு நடுவிலே அதனுடைய பதக்கம் போலே என்ன குரு பரம்பரையிலே நம்மி ராமானுஜரை சொல்றது போல இங்கே இந்த இருபத்தி நான்கு ஸ்லோகங்கள் நடுவிலே இந்த பதிமூன்றாவது பதக்கம், பதக்கமான ஸ்லோகம் எப்படி அமைந்திருக்கிறதுன்னு சொன்னா, தாயாருக்கு பட்டாபிஷேகம் சொல்றது போலே, பட்டாபிஷேகம் பட்டாபிஷிக்தையா இருக்கக்கூடிய தாயாரினுடைய ஏற்றத்தை சொல்றதாக சர்வலோக ஈஸ்வரீம்னு சொல்லும்படியான தாயாரினுடைய பட்டாபிஷேகத்துக்கு முத்தாய்ப்பா அமைந்திருக்கிறது போல இருக்கு இந்த பதிமூன்றாவது ஸ்லோகம். ஆக இந்த இருபத்தைந்து ஸ்லோகங்கள் தாயாரினுடைய ஸ்வரூபம், திருமேனி சௌந்தரியம், விபவம், கல்யாண குணங்கள், அர்ச்சை, ஐஸ்வர்யம் என்று இந்த ஆறு விதமான விஷயங்களை எல்லாம் நமக்கு நன்னாக ஸ்பஷ்டமாக காட்டிக் கொடுக்கின்றது. அர்ச்சைன்னு சொல்லும் பொழுது மூன்று விதமான அர்ச்சா ரூபமாய் தாயார் எழுந்தருளி இருக்கின்றாள். முதலிலே லயார்ச்சா மூர்த்தி என்று அந்த அர்ச்சை ரூபத்துல லயார்ச்சா மூர்த்தின்னு சொன்னா எம்பெருமானுடைய திருமார்பிலே இறையும் அகலகில்லேன்னு சொல்லும்படியாய் எழுந்தருளி இருக்கிறதைத்தான் நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே திருவேங்கட சரணாகதி பதிகத்துல அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா, இறை இறைப்பொழுதும் க்ஷணப்பொழுதும் உன்னுடைய திருமார்பை விட்டு அகலாதவள் அப்படின்னு சொல்லும்படியான அவளை தன் திருமார்பிலே கொண்டுள்ளவனான எம்பெருமான் ஸ்ரீயப்பதியானவன் அப்படின்னு சொல்றோம், திருமால் என்று சொல்றோம். ஆக லயார்ச்சா மூர்த்தின்னு சொல்லும் பொழுது எம்பெருமானுடைய திருமார்பிலே க்ஷணகாலமும் விட்டு பிரியாமல் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த ரூபத்துக்கு இதை சொல்றோம். அப்படி எம்பெருமானுடைய திருமார்பிலே எழுந்திருந்து அவள் செய்யக்கூடியதான விஷயங்கள் தான் என்னன்னா, சேத்தனனுக்கு எம்பெருமானை அடையும்படியான புருஷகார பூதையாய் இருக்கின்றாள். புருஷகாரம்னா சிபாரிசு.
எம்பெருமானிடத்துல நமக்காக சிபாரிசு செய்து வேண்டி சொல்லும்படியாய் இருக்கின்றாள். புருஷகார புருஷகாரம் செய்து கொண்டு புருஷகார பூதையாக எழுந்தருளி இருக்கின்றாள். உபாயமாக எம்பெருமானை அடையும் பொருட்டு நாம் பிரபத்தி செய்வதற்கு உபாயமாக அந்த நிலையிலே பிராட்டி எழுந்தருளி இருக்கின்றாள். அப்படி நாம் பிரபத்தி செய்து நாம் பெற வேண்டிய பயனுக்கு பயனை அனுபவிக்கும்படியாய் நமக்கு அந்த பிரபத்தி செய்த பிறகு அந்த பலன் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்னா மோக்ஷம் அல்லது கைங்கரியம், இப்படி என்ன சொன்னாலும் அதை நாம் பெறுவதற்கும் ஒரு உறுப்பாகவும் பிராட்டி எழுந்தருளியிருக்கின்றாள் அப்படின்னு இதற்காகவெல்லாம் எம்பெருமானுடைய திருமார்பிலே லயார்ச்சா மூர்த்தியாக பிராட்டி எழுந்தருளி இருக்கின்றாள்னு முதலிலேயும், ரெண்டாவது போக அர்ச்சா மூர்த்தி, லயார்ச்சா மூர்த்தி, இப்பொழுது போக அர்ச்சா மூர்த்தி. போக அர்ச்சா மூர்த்தி எம்பெருமானுடைய அருகிலேயே எழுந்தருளி இருக்கிறாள். பல திவ்ய தேசங்கள்ல நாம் பார்க்கலாம், எம்பெருமான் அருகிலேயே ஏக சந்நிதியிலே எம்பெருமானோடு எழுந்தருளி இருக்கக்கூடியவள். அப்ப போக அர்ச்சா மூர்த்தி என்று இரண்டாவதும், மூன்றாவது அதிகார அர்ச்சா மூர்த்தி, தனி சந்நிதி, தனிக்கோவில் நாச்சியார் அப்படின்னு சொல்றோமே, அப்படி தனி சந்நிதியாக பிராட்டி எழுந்தருளி இருந்து நமக்கெல்லாம் தன்னுடைய அருளை நல்கி புருஷகாரம் செய்து கொண்டு எம்பெருமானுடைய திருவடியை அடையும் பொருட்டு நமக்கெல்லாம் காட்டிக் கொடுப்பவளாய் எழுந்தருளி இருக்கின்றாள்னு இப்படி இந்த அர்ச்ச ரூபத்துல இந்த மூன்று விதமாக லயார்ச்சா, போக அர்ச்சா, அதிகார அர்ச்சா மூர்த்தியாய் பிராட்டி எழுந்தருளி இருக்கின்றாள் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ இன்று இந்த அனுபவம் பதிமூன்றாவது ஸ்லோகம் பட்டாபிஷேகம். தாயாருக்கு சொல்றது போலே பட்டாபிஷேகம் மகாலட்சுமிக்கு செய்யக்கூடியதான ஸ்லோகத்தை கஜேந்திராகா அதிகத சுதா சம்பிரவாத்து அம்பரோஷேகே உத்திதாம் அப்படின்னு வரக்கூடிய ஸ்லோகம். இதுல இந்த கஜேந்திரர் அஷ்டதிக் கஜங்கள் எட்டு திசைகளில் இருக்கக்கூடிய யானைகள் எல்லாம் வந்து தாயாருக்கு புனிதமான புண்ணிய நதி தீர்த்தங்களாலே திருமஞ்சனம் செய்கின்றதாம். தங்க குடங்களிலே கணக்க கலைசைகி அபியசிஞ்சான் அபியசிஞ்சன்னு இந்த கஜேந்திரம் இந்த எட்டு விதமான யானைகள்லாமும் புண்ணிய நதிகை தங்க குடங்களிலே கனக கலசைகி தங்க குடங்களிலே கொண்டு வந்து திருமஞ்சனம் செய்கின்றதாம். யாருக்குன்னா அம்பரோஷேகே உத்திதாம், உதித்தவள், திருப்பார்கடலிலிருந்து உதித்தவளான மகாலட்சுமி தாயாருக்கு. சரி, அது எப்படிப்பட்டதான கடல் அப்படின்னு சொன்னா திருப்பாற்கடல். அதிகத சுதா சம்ப்ளவாத்து அம்பரோஷேகே உத்திதாம் அப்படின்னு தேவர்களுக்கும் தேவர்களுக்கு அமுதத்தை தர வேண்டி எம்பெருமான் தானே இருந்து கடைந்து கொடுத்தவன், அமிர்த மத்தனம்னு சொல்றோமே, அப்படி அந்த கடலில் பெண்ணமுதாய் வந்தவள். பெண்ணமுது, அமுதுன்ன கடலில் பெண்ணமுதுன்னு சொல்றது போல பெரியாழ்வார் வாக்குப்படிக்கு பெண்ணமுதாய் தோன்றினவளான மகாலட்சுமி தாயார். அப்படி மகாலட்சுமி தாயார் அந்த திருப்பார்கடலிலிருந்து உதித்த பிறகு எங்கிருக்கிறாள், எப்படி இருக்கிறாள்னு கேட்டா, பர்த்துஹு அக்ரே சரசிஜமயே பத்ரபீடே நிஷண்ணாம் துவாம் சஹஸ்ரதள பத்மத்திலே வீற்றிருந்திருக்கிறாள், எழுந்தருளி இருக்கிறாள். வீற்றிருந்த கோலத்திலே எம்பெருமானுக்கு முன்னே எழுந்தருளி இருக்கிறாள். சரி, அதற்கு பின்னே என்ன ஆனதுன்னு கேட்டா ஸ்வயம்வர உற்சவம். இந்த ஸ்வயம்வர உற்சவத்துக்கு முன்னே இந்த திருமஞ்சனம் எல்லாம் நடக்கின்றது. அப்ப துவாம் புஷ்பா ஆசரா ஸ்தகித புவனைஹி புஷ்கலாவர்த்தக ஆத்யைஹி, இந்த புஷ்கலா வர்த்தகம் என்கின்ற மேகங்கள் எல்லாம் அப்படியே மலர் மாறி சொரிகின்றதாம். மலர் மாறியே மலர் மாறி எல்லாம் சொரிகின்றது. அதற்கு பின்னே நடந்தது என்ன அப்படின்னா, முதலிலே இந்த புஷ்கலா வர்த்த வர்த்தகம் என்கின்ற மேகங்கள் எல்லாம் ஒன்னு திரண்டு புஷ்பமாலியை பொழிகின்றதாம். கிளிப்தாம், அதை தொடர்ந்து இந்த யானைகள்லாம் எட்டு வித திக்கிலிருந்து புனித தீர்த்தத்தை கொண்டு வந்து, நதிகளிலிருந்து தீர்த்தத்தை கொண்டு வந்து பிராட்டிக்கு திருமஞ்சனம் செய்வது போல இருக்காம். ஐராவதம் புண்டரீகம் அப்படின்னு தொடங்கி இருக்கக்கூடிய எட்டு விதமான யானைகள்லாமும் வந்து, அப்போ கிளுப்தா ஆரம்பாகா கனக கலசைஹி அபியசிஞ்சன். கிளுப்தா முதல்ல இந்த மேகங்கள் தங்களுடைய ஒன்று கூடி திரளாக வந்து புஷ்பமாரியை பொழிந்தது. கிளுப்தாம், அதை தொடர்ந்து இந்த யானைகள்லாமும் தங்களுடைய தந்தங்கள் த தங்க விதமான தந்தங்களிலே நீரை எடுத்து எடுத்து தங்க பாத்திரத்திலே நிரப்பி கொண்டு வந்து இங்கே தாயாருக்கு திருமஞ்சனம் செய்தது போலேயும் இருந்ததாம் அப்படின்னு சொல்றார். இப்படி இதை தொடர்ந்து பாகவதத்திலேயும் இந்த இந்த ஸ்லோகத்தை, இந்த பட்டாபிஷேகம், தாயாருக்கு பட்டாபிஷேகம் செய்யறது போலேயான ஸ்லோகம் மிக அழகாக அமைந்திருக்கு. ததச்ச ஆவிரபூத்து சாக்ஷாத் ஸ்ரீ ரமா பகவத் பரா ரஞ்சயந்தி திசாக காந்தியா வித்யுத் சௌதனாயினி யதா அப்படின்னு. இந்த மகாலட்சுமியானவள் சாக்ஷாத் ஸ்ரீதேவியானவள், ஸ்ரீதேவி எம்பெருமானுக்கு ஏற்ற கல்யாண குணைனியா இருக்கக்கூடியவள். அனந்த கல்யாண குணகணன் எம்பெருமான்னா அந்த குணகணங்களுக்கு ஏற்ப இருக்கக்கூடியவள், கல்யாணியா இருக்கக்கூடியவள். இந்த திருப்பார்கடலிலிருந்து உதித்தவள். அவளுடைய பெருமை எட்டு திக்கும் வீசும்படிக்கு உதித்தாள். சௌதாயினி யதா அப்படின்னும் தஸ்யாம் சக்ருஹு ஸ்பிருகாம் சர்வே சசுரா சுரானா நாணவாகா அப்படின்னு அடுத்த பாகவத ஸ்லோகத்திலேயும் அவளுடைய சௌந்தரியம் என்ன, திருமேனி சௌந்தரியம் என்ன, ஸ்வாபாவிகமா அமைந்திருக்கக்கூடிய குணங்கள் என்ன, அவளுடைய இளமை என்ன, எப்பொழுதும் இளமை, தஸ்மை இளமைன்னு சொல்றபடிக்கும் பொன்னிறமா இருக்கக்கூடியதான திருமேனியினுடைய ஒளி என்ன, காந்தி என்ன, இப்படி மகாலட்சுமியினுடைய மகிமைகளை எல்லாம் சொல்லும்படியா அடியேனும் புகழும்படியாக இப்படி ஒரு பாக்கியம் கிடைத்தது அப்படின்னு சொல்லி அப்படி அப்படி எழுந்தருளிருக்கக்கூடியவள் திருப்பாற்கடலிலே உதித்தவள். உதித்தவளானவள் அசுரர்களோ தேவர்களோ இப்படி வேறுபாடு இல்லாமல் அத்தனை பேரினுடைய மனசையும் கொள்ளை கொள்ளும்படியாய் எழுந்தருளி இருக்கின்றாள். அதே போலே அத்தனை பேரினுடைய மனசையும் சிந்தியா சிந்திய அபகாரினாம்னு சிந்தையையும் மனசையும் ஒரு சேர கொள்ளை கொள்ளும்படிக்கு எழுந்தருளி இருக்கக்கூடியவளாய் இருக்காள் அப்படின்னும் பல இடங்கள்ல துவயி தத்தா கிருதேஹே அப்படின்னு இது சொல்றது எப்படி இருக்குன்னா சர்வலோக ராஜ்யாபிஷேகம் பண்ணினது போல இருக்கின்றது பிராட்டிக்கு அப்படின்னு இந்த இடத்துல அழகா எடுத்து காட்டுறார். பாகவத ஸ்லோகங்கள் மற்றும் பல புராண இதிகாசங்களிலிருந்தும் எடுத்து சொல்லப்படக்கூடியதான ஸ்லோகங்களாக ஸ்துதி அப்படின்னு சொன்னாலே ஸ்தோத்திரம் பண்ணுவது. அடியேன் நீச்சரேன் நாயேன் நானும் உன்னுடைய குணங்களை புகழும்படியாக, புகழ முடியாது, நீச்சனானவன் புகழ்வது அப்படிங்கிறது ஏற்புடையது அல்ல, ஆனா உன்னுடைய குணங்களை பார்க்கும் பொழுது புகழாமல் இருக்க முடியவில்லையே அப்படின்னு என்னுடைய வாக்கானது வருகின்றது. அப்படி உன்னை புகழும்படிக்கான அந்த வாக்கையும் தேவரீரே நல்க வேண்டும். உம்மை வாயார ஸ்தோத்திரம் பண்ணுவதற்கான அந்த பேத்தையும் தேவரீரே நல்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். இதே கோதாஸ்துதியிலேயும் தேவரீரே இந்த வாக்கு வன்மையை நல்க வேண்டும் அப்படின்னு சுவாமி தேசிகர் பிரார்த்தனை பண்ணுகின்றாராக. பல இடங்கள்ல ஆழ்வார்களோ ஆச்சாரியர்களோ பாசுரங்கள்ல திவ்ய பிரபந்த பாசுரங்களிலேயோ ஸ்தோத்திரங்களிலேயோ சொல்றது எம்பெருமானுடைய நாமங்களை, அவனுடைய மகிமைகளை, அவனுடைய குணங்களை வாயார சொல்ல வேண்டும், வாயார சொல்லி அவனை போற்றி புகழ வேண்டும் அப்படிங்கிறத காட்டுகின்றார்கள். ஆக நாமும் அந்த நாமாக்களை தினம்தோறும் ஸ்மரித்திருப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.